திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து ஆஹ் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலம் திரு அரசிலி, தொண்டை நாட்டு தலம். மக்கள் வழக்குல எப்படி இருக்குன்னா ஒழுங்கியா பட்டு அப்படின்னு இது வழங்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆஹ் இது வந்து இறை வாமதேவ முனிவர் வழிபட்ட தலம். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இறைவனுடைய திருநாமம் வந்து அரசிலிநாதர், அஸ்வத்தேஸ்வரர், அரசலீஸ்வரர். இறைவியுடைய திருநாமம் பெரிய நாயகி, அழகிய நாயகி. தல விருட்சம் வந்து அரசிலி, ஆஹ் அரசு. தீர்த்தம் வந்து அரசிலி தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது, அரசடி தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது, வாமதேவ தீர்த்தம் என்றும் ஒன்று இருக்கிறது. ஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. சாளுவ வம்ச மன்னரால் கட்டப்பட்ட அந்த கோயில் வந்து வாமதேவ முனிவர் வழிபட்டு பிரதோஷ நாளில் பெயர் பெற்றார். சாளுவ மன்னனும் பிரதோஷ விரதம் இருந்து பெருமானை போற்றி பெயர் பெற்றான். அதனால இந்த தலத்துல பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பு உடையது என்று சொல்லப்படுகிறது. ராஜகோபுரத்தை அடுத்து உட்புறத்துல மூல மூலவரை நோக்கி பைரவர், அவரை நோக்குற மாதிரி சூரியன் போன்றவருடைய திருவுருவங்கள். அப்புறம் உள் சுற்றுலா விநாயகர், அடுத்தால கோஷ்டமூர்த்தங்கள் எல்லாமே இருக்கு. ஆஹ் முருகப்பெருமானும் இருக்கிறாரு. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து கோ பரகேசரிவர்மன் காலத்தியதாக சொல்லப்படக்கூடிய கல்வெட்டுகளும் இருக்கு. நால்வரை தொழுது பக்கவாயில் வழியே தல பதிக கல்வெட்டை கண்டு ஓதியவாறு உள்ள போய் பெருமான வழிபடணும். நேர நடராஜ சபை. மூலவர் சிவலிங்க திருமேனி கொஞ்சம் சின்னதா இருக்கு, ஆவுடையாரும் தாழ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். முன் மண்டபத்துல வலப்பால் வந்து அம்பாளோட சன்னதி தெற்கு நோக்கியது நின்ற திருக்கோலம். வைகாசி விசாகத்துல பத்து நாட்களுக்கு பெருவிழா நடக்கும். சிரவை ஆதீனம் கௌமார மடாலயம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள் இந்த தலத்திற்கு பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஆஹ் இந்த ஊர்ல வாழ்ந்த அறச்செல்வியார் திருமதி ஜெயலட்சுமி அம்மையார் அப்படிங்கிறவங்க திருஞான சம்பந்த பெருமானுக்கு அஹ் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு திருமடம் கட்டியிருக்காங்க. இந்த அம்மையார் ஒரு அறக்கட்டளையும் வச்சிருக்காங்க. அதுல இருந்து பெருவிழாவில ஏழாம் நாள் உற்சவம் தல மகிமைப்படி அரச மர வாகன உற்சவமாக விசேஷமாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த தலத்துக்கு அருகாமையில தான் இரும்பை மாகாளம் அப்படிங்கிற தலமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஐந்து கல்வெட்டுக்கள் இருக்கு இந்த தலத்துக்கு. விக்ரம சோழ தேவர், குலோத்துங்க சோழ தேவர் ஆகிய இருவரும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்காங்க. விக்ரம சோழ தேவரோட ஆறாவது ஆட்சி ஆண்டு காலத்துல ஆஹ் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து விஜய ராஜேந்திர சோழ வள நாட்டுக்கு வேம்பூர் நாட்டு தேவதானம் திரு அரசிலி என்றும், பன்னெண்டாவது ஆட்சி ஆண்டில் ஓய் மாநாட்டு திரு அரசிலி என்றும், பதினாறாவது ஆட்சியில ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து ஓய்மான் நாடான விஜய ராஜேந்திர சோழவள நாட்டு திரு வேம்பூர் நாட்டு திரு அரசிலி. அதாவது முதல்ல அந்த அரசிலிங்க பேரு இப்படி கல்வெட்டுக்கள்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்க்க முடியும். சரி, இப்போது வரலாற்றை பார்க்கலாம். கவுணியர் வேந்தர் அச்சிறுபாக்கம் முதலிய தலங்களை எல்லாம் வணங்கி அங்கெல்லாம் வழிபட்ட காலத்துல வேறு பல நதியும் காடும் கடந்து அரசிலியையும் அடைந்தார். அது தொண்டை நாட்டிற்கு சென்று மீண்ட காலத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கு. சேக்கிழார் சுவாமிகள் வந்து அரசிலியை மீளுங்கால் எடுத்தோதியதாலும் செல்லுங்கால் குறிப்பாக காட்டாமையாலும் மீண்டு அருளும் போது இந்த பதிகம் வந்து பாடப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது உணர முடிகிறது. சரி, இப்போது முதல் பாடல். பாடல் வண்டறை கொன்றை பால்மதி பாய்ப்புனல் கங்கை கோடல் கூவிள மாலை மத்தமும் செஞ்சடை குலாவி வாடல் வெண்தலை மாலை மறுவிட வல்லியம் தோள்மேல் ஆடல் மாசுணம் அசைத்த அடிகளுக்கிடம் அரசிலியே என்பது பாடல். செஞ்சடை இல்லையா, அந்த சுவாமியோட சடை செஞ்சடை தானே. திருப்பனந்தாண்ட செஞ்சடையப்பருங்கிறது சுவாமி திருநாமம், அது நமக்கு தெரியும் இல்லையா? சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த ஜடையில இசை பாடக்கூடிய வண்டுகள், பாடல் வண்டுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அந்த வண்டுகள்லாம் சென்று சூழக்கூடிய என்னதெல்லாம் இருக்கான், கொன்றை மலர் இருக்கான், அப்புறம் பிறை மதி இருக்குதாம், அப்புறம் கங்கை இருக்குது. அதற்கு அடுத்தாற் போல கோடல்ங்கிறது வெண்காந்தள் மலரையும், கூவிள கூவிள மாலை அப்படிங்கிறது, கூவிளம்னா வில்வம், வில்வ மாலையும், அப்புறம் மத்தம் அப்படிங்கிறது ஊமத்த பூவையும், அது தவிர தலைமாலையும் இருக்கும். இது எல்லாமே சுவாமி அணிந்திருக்கிறார். ஆஹ் வெண்தலை மாலை, தலைக்கு தலைமாலை அணிந்தது என்னன்னு வரும் இல்லையா, அதை வச்சு நம்ம ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல இதெல்லாம் அங்கே இருக்க, அடுத்தால அதாவது கழுத்துல வந்து இந்த வெண்தலை மாலையை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வல்லியந்தோள் மேல் இல்லையா, அதான் தோள் மேல அதை போட்டிருக்காரு அப்படிங்கறத சொல்லிட்டு புலித்தோலை இடையில் உடுத்தி மாசுணம், மாசுணம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா நாகத்தை குறிக்கும். கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றின்னு வருது. அதை சுற்றி கொண்டுள்ள அடிகளாகிய பெருமானுக்கு உகந்த இடம் எதுதான்? அரசிலி என்று சொல்லுகிறார். இதுக்கு நிலத்தில் ஊர்ந்தும் புரண்டும் மாசு உண்ணும் காரணத்தால் மாசுணம்னு நாகத்துக்கு ஒரு பேரா அது சொல்லப்பட்டிருக்கு. சரி, சுவாமி ஜடையில என்னெல்லாம் இருக்கும், கழுத்துல என்னெல்லாம் இருக்கும், இடுப்புல புலித்தோல், அதுக்கு மேல நாகம், அது எல்லாத்தையும் நமக்கு அழகாக இந்த பாடலிலே எடுத்து காட்டியிருக்க. ஒரு தியான ஸ்லோகம் போல இருக்கு. நமக்கு மனசு ஒன்றி சுவாமியை தியானிக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த பாடலை பாடி அப்படியே மனசு மனக்கண்ணுக்கு கொண்டாடலாம். மாசில் வீணையும் மாலை மதியும் பாட்டு மாதிரி இதுவும் ஒரு தியான ஸ்லோகம் போல இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல இரண்டாம் பாடல். ஆஹ் ஏறு பேணி அது ஏறி இளமத களிற்றினை ஏற்றி வேறு செய்து அதன் உரிவை வெண்புலால் கலக்கமை போர்த்த ஊறு தேன் அவன் உம்பர்க்கு ஒருவன் நல்லொளி கொள் ஒன் சுடராம் ஆறு சேர்தரு சென்னி அடிகளுக்கிடம் அரசிலியே என்பது பாடல். முதல்ல ஏறு, ஏறுன்னு என்னது ரிஷபம். ஆனா ரிஷபத்தை பேணியது ஏறின விரும்பி அதுல ஏறி இளமையும் மதமும் உள்ள தன்னை எதிர்த்து வந்த களிற்று, களிறுன்னா ஆண் யானையை குறிக்கும். பொதுவா யானைன்னு சொன்னாலும் களிப்புடையது அப்படிங்கிற பொருட்டாக ஆண் யானையை குறிக்கும். அதனால அந்த யானையை அதை உதைத்து கொன்று அதோட தோலை வெண்புலால் உடல்ல கலக்கும்படி மேனி மீது போர்த்தியவர். அதுக்கு அடுத்தால என்ன கொடுத்தாச்சு? ஆஹ் ஆமா, அதாவது உம்பர்களுக்கெல்லாம் ஒருவன் ஊறு தேன் அவன் அப்படிங்கிற சொல்லுக்கு அடியார்களுடைய சிந்தையில் ஊறும் தேனாக தேனா இன்னமுதுமாய் தித்திக்கும் சிவபெருமான் சொல்றார் இல்லையா? அதனால அடியார் சிந்தையில ஊறக்கூடிய தேனாக விளங்குகிறார். அதை சொல்லி அடுத்தாற் போல உம்பர்களுக்கு ஒருவன் இல்லையா, தேவர்களால் போற்றப்படக்கூடிய ஒப்பற்றவர், ஒளி பொருந்திய சுடராக திகழ்பவர். அது நமக்கு தெரியும், ஜோதி சொரூபமா சுவாமி இருப்பாரு அப்படின்ட்டு. அடுத்தால ஆறு சேர் தரு சென்னி அப்படிங்கிறது கங்கை சூடிய சென்னிங்கிறது தலையை குறிக்கும், அந்த திருமுடியை உடையவர். அந்த பெருமானுக்கு உகந்த இடம் அரசிலி என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப யானைய உரிச்சது எதை உணர்த்துன்னா ஆணவ மலை நாசம் செய்வதுதான் ஆணை உரித்த வரலாற்றோட தாற்பயம் அப்படிங்கிறத நம்ம மனசுல வைத்துக்கலாம். எப்படி வந்தது ஆணவத்தோட அந்த யானை, அதை அப்படியே சுவாமி உரிச்சு போத்திட்டாரு. சரி, இனி மூன்றாம் பாடல். கங்கை நீர் சடைமேல் சடைமேலே கதம் மிக கதிரிள வனமென் கொங்கையால் ஒரு பாகம் மருவிய கொல்லை வெள்ளேற்றர் சங்கையாய் திரியாமே தன் அடியார்க்கு அருள் செய்து அங்கையால் அனலேந்தும் அடிகளுக்கு இடம் அரசிலியே அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கதம்னா வேகம், வேகத்தோடு வந்த கங்கை நீரை சடைமேல் தாங்கி ஒளியும் இளமையும் அழகும் பொருந்திய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவரும், முல்லை நிலத்துக்குள்ள விடையேற்றை உடையவரும். சங்கை அப்படின்னா சந்தேகம், ஐயுறவு கொண்டு வீண் பொழுது போக்காம இருக்கக்கூடிய தன்னோட அடியவர்களுக்கு அருள் புரிபவர். அப்ப யாருக்கு அருள் புரிவார் சுவாமி? தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை. படிச்சிருக்கோம் இல்லையா, ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அப்ப அடியார்களுக்கு எப்போதும் அருள் செய்கின்றார் பெருமான். சோ அடியார்களுக்கு வந்து சுவாமி நம்மை ஆழ்வாரோ ஆள மாட்டாரோ அருள் செய்வாரோ அப்படிங்கிற ஐயம்லாம் வராது. அந்த மாதிரி வந்து காலத்தை போக்கிற கூடாதுங்கிற ஒரு குறிப்பையும் ஒரு உபதேசமாக நமக்கு இந்த பாடலிலே தெரியும். தேவையில்லை, நமக்கு வழிபாடு செஞ்சா போதும். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. வழிபாட்டை செஞ்சு பணியை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கும், சுவாமி நம்மளை பாத்துக்கிறது. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அருள் வரும், கண்டிப்பா வரும். ஆஹ் அருளிதி தரவரும் ஆனந்த மலையன்னு சொல்றாருல, அருளையே அப்படி நமக்கு நிதியாக தருகிறார் பெருமான். சரி, அதற்கு அடுத்தாற் போல கையில என்ன வச்சிருப்பாராம்? அனல் ஏந்தி இருக்கிறார். அவருக்கு உகந்த தலம் வந்து அரசிலி என்று சொல்லி இருக்கிறார். சரி, ஆஹ் சுவாமி எருதேறி தெரிந்தாலும் அடியாருக்கு அருள் செய்வதற்கு தவற மாட்டார் என்பதும் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்மகிட்ட வந்து யாராவது கேட்டா நம்ம கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்களுக்கு ஒரு ஐயம் வரும். அந்த மாதிரி நமக்கு சுவாமி அருள் தருவாரா தரமாட்டாரா ஐயம் வந்துடவே கூடாது. அடியாருக்கு எப்போதும் சுவாமி அருளுவார். அவர் பிச்சாடனரா இருக்கிறது நம்மகிட்ட இருக்க அறியாமையை பெற்றுக்கொள்ளத்தானே தவிர வேற அவருக்கு இல்லாத ஒன்றை நம்மிடமிருந்து வாங்கி செல்வதற்கு அல்ல. சரி, இனி நாலாவது பாடல். மிக்க காலனை வீட்டி மெய்கட காமனை விழித்து புக்க ஊரிடு பிச்சை உண்பது பொன்திகள் கொன்றை தக்க நூல் திகழ் மார்பில் தவள வெந்நீர் அணிந்து ஆமை அக்கின் ஆரமும் பூண்ட அடிகளுக்கு இடம் அரசிலியே இல்லையா? சரி, அறநெறியோடு உயிர்களை கவரக்கூடிய யமன், யம தர்மன் இல்லையா? அதனால அவன் வந்து அப்படி அப்படி வரக்கூடிய யமனையும் சுவாமி பக்தருக்காக என்ன செய்தார்? அழித்தார். கால காலனாக கால சம்ஹார மூர்த்தியாக திருக்கடவூர் வரலாறு நமக்கு தெரியும். பக்த மார்க்கண்டேயருக்காக காலனை சுவாமி அழித்து மீண்டும் உயிர் கொடுத்தது தெரியும். அடுத்து யாரு? காமனை விழித்து, யமனை உதைச்சு அழிச்சாரு. காமனை கண்ணால் விழித்தே என்ன செய்தார்? அவனை அழித்தார். அடுத்தால ஊராரிடம் பிச்சையை ஏற்று இல்லையா? அடுத்தால மார்பில என்ன செய்யறாரு? கொன்றை மாலையும் ஆஹ் இதுவும் அணிந்திருக்கிறார், பூநூலும் அணிந்திருக்கிறார். திருவெண்ணீற்றை அணிந்து ஆமை ஓட்டையும் இல்லையா? அக்கின் ஆரமும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருள் வரும். ஒண்ணு வந்து ஆஹ் இது ருத்ராட்சத்தை குறிக்கும், இன்னொன்னு வந்து எலும்பு மாலை. இங்க ஆமை ஓடு போட்டிருக்காரு அப்படிங்கிறதுனால எலும்பு மாலை அணிந்திருக்கிறார் சேர்த்து அப்படின்னு கூட புரிந்து கொள்ளலாம். இன்னான் இனியான்னு கருதாம அவங்க அவங்களுக்கு உரிய காலத்துல உடம்புல இருந்து உயிரை கூறுபடுத்தக்கூடிய அறத்துல மேம்பட்ட தர்மராஜன்கிறதுனால மிக்க காலன் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ தக்க நூல் அப்படிங்கிறது வேதாந்தத்தையும் குறிக்கும். நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாங்கிறது திரும திருமந்திரம்னால அப்படியும் ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். மானஞ்சும் மடநோக்கி மலைமகள் பாகமும் மருவி தானஞ்சா அரண்மூன்றும் தழலெழ சரமது துறந்து வானஞ்சும் பெருவிடத்தை உண்டவன் மாமரை ஓதி ஆனஞ்சாடிய சென்னி அடிகளுக்கிடம் அரசிலியே.
மானும் கண்டு அஞ்சக்கூடிய மடநோக்கை உடைய மலைமகள், அந்த அம்மையை ஒரு பாகத்தில் உடையவர். அடுத்து தன்னை எதிர்த்து நின்ற, அதாவது அஞ்சாம தன்னை எதிர்த்து நின்ற முப்புறங்களையும் தழல் எழுமாறு, சரம்னா அம்பு, துறந்துனா அம்பு எய்து அழித்தவர் இல்லையா? அது வந்து ஒரு உபச்சாரம் தான். அவரு அம்பெல்லாம் வச்செல்லாம் அழிக்கல. சரி, அதுக்கு அடுத்தாற் போல ஆஹ் வானவர்களும் அஞ்சக்கூடிய ஆலகால பெரு விஷம். எல்லாரும் எதை கண்டு அஞ்சுனாங்க? அந்த விஷத்தை கண்டு. அத சுவாமி என்ன செஞ்சாராம்? உண்டார். அப்ப இது பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடல். அது மட்டும் இல்லாம அவர் வந்து பஞ்சகவியத்தால் அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதும் நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் மறையை ஓதியவர் இல்லையா? மாமறை ஓதி அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் அதற்கடுத்தாற் போல இந்த பாடல்ல கருத்துக்கள் இவ்வளவுதான். இனி அடுத்த பாடல் வான்கது வானோரையும் ஓதி அப்படிங்கிறது, மறையோதி அப்படிங்கிறது வந்து சுவாமியுடைய பெயர் வெளிச்சொல்லாக வேதத்தை ஓதி கொண்டிருப்பதால். சரி, இனி ஆறாம் பாடல். பரிய மாசுணம் கயிறா பருப்பதம் அதற்கு மத்தாக பெரிய வேலை கலங்க பேணிய வானவர் கடைய அரிய நஞ்சது தோன்ற கலங்கி அவர் தம்மை கண்டு அரிய ஆரமுதாக்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே என்பது பாடல். பரியன்னா பெரியன்னு அர்த்தம். மாசுனம்னா பாம்புன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். வாசுகிங்கிற பெரிய பாம்பை கயிறாக கொண்டு, பருப்பதம்னா மலைன்னு அர்த்தம். மந்தாரம் அப்படிங்கிற மலையை மத்தாக நட்டி அந்த பெரிய கடலை கலங்குமாறு பாற்கடலை கடைந்த போது என்ன வந்துச்சு? கரிய நஞ்சது, கருநிறமான ஆலகால விஷம் தோன்ற கண்டு, கலங்கியன அஞ்சிய தேவர்களை கண்டு அதை எடுத்து வரச் செய்து அதை அமுதாக உண்டு வானவர்களை எல்லாம் காத்த பெருமானுக்கு உகந்த இடம் எது? திரு அரசிலி என்று சொல்லி இருக்கிறார். அமுதத்தை விரும்பி அவங்க கடைய வந்தது நஞ்சு, அவங்க அஞ்ச அந்த நஞ்சை இவர் அஞ்சாமல் உண்டு அவர்களுக்கு அமுதத்தை தந்தார் என்பது இந்த பாடலில் உணர்த்தப்பட்ட செய்தி. இதுவும் பிரதோஷத்துக்கு பாடலாம், பஞ்சபுராணத்துக்கு. ஏழாவது பாடல் நமக்கு கிடைக்கவில்லை, கரையான் அரித்து விட்டது. எட்டாவது பாடல்.
வண்ண மால்வரை தன்னை மறித்திடல் உற்ற வல்லரக்கன் கண்ணும் தோளும் நல்வாயும் நெறிதர கால்விரல் ஊன்றி பண்ணின் பாடல் கை நரம்பால் பாடிய பாடலை கேட்டு அண்ணலாய் அருள் செய்த அடிகளுக்கிடம் அரசிலேயே. இல்லையா? அழகான மால்வரைன பெரிய மலை, கைலை மலையை அதை என்ன செய்யலாம், அதை போய் அசைக்கலாம் நினைச்சு முற்பட்ட அந்த வலிய அரக்கனாகிய, அந்த வலிய அரக்கன்கிறது ராவணனா புரிஞ்சுக்கணும். அவனோட கண்களும் தோள்களும் வாயும் நெறியும்படி. ஆனா வாய் வந்து அவனுக்கு வந்து இப்ப நமக்கு கண்ணுன்னா ரெண்டு இருக்கும், அவனுக்கு பத்து தலை இருக்கிறதுனால இருபது கண்கள் இருக்கும், அது மாதிரி இருபது தோள்கள் இருக்கும், அது மாதிரி பத்து வாய்கள் இருக்கும். இது எல்லாம் நெறியும்படியாக அவனை கால் விரலால் ஊன்றி அடர்த்து இல்லையா? அதன் பின்பாக அவன் வந்து என்ன செஞ்சான், பாடல் கை நரம்பால் பாடிய அப்படின்னு வருது இல்லையா? ஆஹ் தன்னோட அதாவது ராவணன் கையில் இருந்த யாழ், அதுக்கப்புறம் அந்த பண்ணின் பாடல் இல்லையா? அவன் எப்படி யாழ் செஞ்சா நமக்கு தெரியும். ஒரு தலையும் எடுத்து தன்னோட நரம்பையும் போட்டுதான் அதை செஞ்சா நமக்கு தெரியும். அதை வச்சு அவன் அப்படி பாடுறான் அப்படிங்கிற செய்தி இதுல சொல்லப்பட்டு, அவன் பாடலை கேட்டு, அதாவது அண்ணல், அண்ணல்னா இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யக்கூடிய பெருமான், அத்தகு பெருமையுடைய அவர் அவனுக்கு வாழ்நாளும் வாழும் கொடுத்த பெருமையில் சிறந்தவர் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஒன்பதாவது பாடல். குறிய மானுரு ஆகி குவலயம் அளந்தவன் தானும் வெறிகொள் தாமரை மேலே விரும்பிய மெய்த்தவத்தோனும் செறிவொணா வகை எங்கும் தேடியும் திருவடி காண அறிவொணா உருவத்தியம் அடிகளுக்கு இடம் அரசிலியே என்று பாடல். இது என்ன சொல்கிறது? குறிய மானூருங்கிறது வாமன அவதாரம். ஒன்னாம் திருமுறையிலையும் குறிய மானுருவன் அப்படிங்கிற சொல்லு நூத்தி ஓராவது பதிகத்துல ஐந்தாவது பாடல்ல சொல்லியிருப்பார். அப்ப குள்ளமான உருவமுடைய வாமனராக தோன்றி அதுக்கப்புறம் பேர் உருவம் எடுத்த இல்லையா, உலகளந்தார்லே, அதனால அந்த திருமாலும் வெறினா மனம், மனம் கமலும் தாமரை மலர் மேல இருக்கக்கூடிய நான்முகனும் எங்கும் தேடியும் இல்லையா திருவடிகளை அடைய முடியாதவாறும் அறிய முடியாதவாறும் எப்படி இருக்காரு, அழல் உருவா இருக்காரு சுவாமி.
அப்படி நிமிர்ந்த திருவுருவத்தை கொண்ட நம் அடிகளுக்கு உகந்த இடம் திரு அரசிலி என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரியாக மெய்த்தவத்தோன் இல்லையா, அது அப்படிங்கிறது விரும்பிய மெய்த்தவத்தோன்கிறது பிரம்மனை குறிக்குது. சரி ஒணானா செறிதல் ஒன்றா, அதாவது பொருந்தாத. அரியணா உருவம்னா ஐம்பொறிகளாலும் அந்த கரணங்களாலும் பசுபோதத்தாலும் அறிய முடியாத ஞான சொரூபம். பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை பதிஞானத்தாலே நேசமோடும் உள்ளத்தே நாடி பாத நிழற்கீழ் இல்லையா சென்று வழிபடணும்னு நமக்கு அழகா சித்தியார்ல சொல்லியிருப்பாங்க. அறிவினில் அருளால் மன்னி இல்லையா, அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். சரி, இனி பத்தாவது பாடல். குருளை எய்திய மடவார் நிற்பவே குஞ்சியை பறித்து திரளை கையில் உண்பவரும் தேரரும் சொல்லிய தேரல் சொல்லிய தேரேல். அதை கேட்டுறாதீங்க, தே அது தேரும் அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. பொருளை பொய்யிலி மெய்யம் நாதனை பொன்னடி வணங்கும் அருளை ஆர்தர நல்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே என்பது பாடல். சரி, இப்ப இளமையான மகளிர்கள் இருக்க அவங்களோடு கூடி வாழாமல் அதான் ஆஹ் மடவார் நிற்பவே அப்படின்னு போட்டுருக்க அந்த பெண்கள்லாம் ஆஹ் நிக்க அவங்கள விட்டுட்டு ஆஹ் குஞ்சியை பறித்து அப்படின்னு சொல்லும்போது தலைமயிரை ஆஹ் மயிர் பறிக்க சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க சமணர்கள். அதை பறித்து முண்டிதராக சோத்து உருண்டைய கையில இறந்து உண்டு, அதாவது கையில இறந்து வாங்கி அதை உண்பவர்களாகிய சமணர்களும், அதுக்கப்புறம் தேரர்னா பௌத்தர்கள், அவங்க சொல்லக்கூடிய சமய கொள்கைகளை கொள்ள வேண்டாம். தேரேல் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா. அடையத்தக்க பொருள் எது? சுவாமி. பொய்மை இல்லாதவர், அதான் பொய்யிலி, உண்மையான வடி உடையவர். மெய் எம் அப்படின்னு வருது இல்லையா, அந்த பெருமானுடைய அப்படிப்பட்ட, அதாவது மெய்யம் நாதனைங்கிறது தான் உண்மையின் வடிவானவர், மெய்ப்பொருள். அடுத்தால தன்னோட பொன்னடிகளை வணங்குவார்க்கு அருளை நிரம்ப தரக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த தலம் அரசிலேயே, அதை அடைந்து வழிபடுங்கள் என்று நமக்கு இதுல எடுத்து காட்டியிருக்கார். பொருள் அப்படின்னா உயர் பொருள் அப்படின்னு ஒன்னாம் திருமுறையில பதிமூன்றாம் பதிகம் ஐந்தாம் பாடல்ல சொல்லியிருப்பார், புரிஞ்சுக்கிடணும். ஏழாம் திருமுறை எண்பத்தி ஆறாவது பதிகம் ஐந்தாவது பாடல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உரமெனும் பொருள் அப்படின்னு காட்டியிருப்பார். அவரே அறுபத்தி ஒன்பதாவது பதிகம் பத்தாவது பாடல்ல ஆஹ் பல்கலை பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அப்பர் சுவாமிகள் வந்து நாலாம் திருமுறை எழுபத்தி நான்காவது பதிகம் ஒன்பதாவது பாடல மெய்ப்பொருள்னு சொல்லியிருப்பார். ஞானசம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறையில நாற்பத்தி ஓராவது பதிகத்துல ஏழாவது பாடல கொன்றை தொங்கலான் அடியவர்க்கு சொர்க்கங்கள் பொருள் அளவே. எது பொருள்? அவர்தான் பொருள். அப்ப ஆன்மாக்களுக்கு பொருளாவது சிவ பரம்பொருளேங்கிற ஒரு உன்னதமான ஒரு உபதேசத்தை நமக்கு இந்த பாடலிலே ஒரு குருவாக இருந்து வழங்கியுள்ளார் ஞானசம்பந்த பெருமான். குருளை அப்படிங்கிறது இளமையை குறிக்குது. சரி, இளம் பெண்கள் வாழ்க்கை துணையாக இருந்தும் இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி எடுத்து சொல்லிட்டு அவங்களோட சொற்களை எல்லாம் பின்பற்ற கூடாதுங்கிறதையும் எடுத்து சொல்லியாச்சு. இனி நிறைவு பாடல். அல்லி நீழ்வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளை காளி நல் நல்ல ஞான சம்பந்தன தமிழ் அஹ் சம்பந்தன நல் தமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்து அமரர் தொழுதேத்த வல்லவான் உலகு எய்தி வைகலும் மகிழ்ந்து இருப்பரே அப்படிங்கிறது பாட்டு. நீர்ப்பூக்கள் இல்லையா, அல்லிங்கிறது அக இதழ், இரவுல பூக்கக்கூடியது. அந்த நீர்ப்பூக்களை உடைய நீண்ட வயல்கள் சூழ்ந்த திரு அரசிலி இறைவனை போற்றி சீகாழி பதியில தோன்றிய ஞான சம்பந்தர் பாடி அருளிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் நாள்தோறும் பாடம். அப்படி யாரெல்லாம் பாட வல்லவர்களோ அவங்க வானுலகு எய்தி அமரர்கள் தொழுதேத்த எப்போதும் அங்க மகிழ்ந்து வாழ முடியும் என்று சொல்லி இருக்கிறார். நாளும் சொல்ல வல்லவர் வைகலும் மகிழ்ந்திருப்பார். ஒரு நாள் தவறுனாலும் மகிழ்ந்து இறாருங்கிறது அவங்க அவங்க அனுபவத்தால நம்ம உணர்ந்து கொள்ளணும். தினந்தோறும் பதிக பாராயணம் நமக்கு மிக மிக அவசியம். எத்தனையோ பரிகாரங்களை கேட்டு செய்வது இன்றைய காலகட்டத்தில் நிகழ்கிறது. ஆஹ் பரிகாரங்கள் செய்வதை விட வழிபாடாக பெருமானை நாம் வழிபடும் போது நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கும் இல்லையா அப்படிங்கிறத மனதுல வைத்துக் கொள்ளலாம். அப்போ அது வழிபாடு பண்ணணும்னா தினப்படி கண்டிப்பாக ஐந்தெழுத்தை கணிக்க வேண்டும், திருமுறைகளை ஓத வேண்டும், சிவபெருமானை பூஜிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, ஆக அப்படி இருந்தால் நிச்சயமாக அமருலகம் ஆளலாம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதால் இதனை நாம் பாராயணம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனையை செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.